அவருடைய ஒரு தலைவர் அவர் சொல்கிறாங்க. அவர் தக்கபடி அந்த கட்சிக்கு என்ன பேசணும் அவர் பேசுகிறார். அரெஸ்ட் பண்ணணும்னு நிலை வந்தால் அரெஸ்ட் பண்ணுவாங்க. மக்களுக்கு என்றைக்கும் உடம்புல ஏதாவது ஒன்று இருக்கும், அது குழந்தைக்கு ஒன்று இருக்கும், இவர் என்ன தாத்தாவுக்கு ஒன்று இருக்கும். அதனால் இது கண்டினியூ ஆகும்.
கரூர் சம்பவத்தை எதிர்த்து எதிர்கட்சி வந்து சிபிஐ விசாரணை எல்லாருமே கோரினாங்க. ஆனால் நேற்று நீதிபதி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அவங்க அதாவது தலைமை பண்பே இல்லாத ஒருத்தர், ஏன்னா ஜனங்க அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்களை விட்டுட்டு போயிட்டாருன்னு அப்படி நீதிபதியை ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள் சட்டத்துறை அமைச்சரா?
அப்படி இல்லை, அவர் நீதிபதி சொல்கிறாரு, அதை போய் நம்ம குறுக்கு சொல்லக்கூடாது. அது அது அதான் மெயின். அவங்க மெயினாக என்ன சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது, கேட்டுக்க வேண்டியதுதான். ஆனால் உண்மையை சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
அதே போல் 210 தொகுதியில் வந்து அதிமுக இந்த தடவை 2026 ஜெயிக்கணும் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
ஒவ்வொருத்தரும் அதுதான் சார் சொல்லுவாங்க. சீமான் கேட்டால் கூட நான் கூட 210 ஜெயிப்பேன். அப்புறம் யார் யார் கேட்டால் அதாவது அவங்க சொல்லிக்குவாங்க, பாரு நீங்கள் இவ்வளோ பேசிக்கிட்டு இருப்பாங்க, நெருங்க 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 எலெக்ஷன் வரும்போது எல்லாரும் போய் எங்கன்னா சேர்த்து விட்டு நீங்கள் ஒரு சீட்டாக சீட்டு கொண்டு.
சார், இந்த கரூர் சம்பவத்தில் வந்து திமுகவினர் மீது மாவட்ட செயலாளர் மேல் அங்கே சொல்லப்படுற குற்றச்சாட்டு ஒட்டுமொத்த திமுக மேலே வந்து பதிகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் மாறுமா வரும் தேர்தலில்? அது எதிரொலிக்குமா? ஏன்னா அந்த குற்றச்சாட்டுகள் வந்து அதிகமாகவே சொல்லப்படுது.
சைடாட்டிலாம்
எப்பவுமே அந்த மாதிரியான ஒரு எந்த ஒரு எதிர்வினைகளுக்கும் சொல்ல மாட்டாங்க. இந்த தடவை வந்து பர்டிகுலராக செந்தில் பாலாஜி மையப்படுத்தி பேசியிருக்காங்க.
என்ன பேசினாங்க?
இல்லைங்க, இந்த ஒரு அந்த அந்த நிகழ்வுக்கு காரணமே வந்து அவர் மூலியமாக தான் நடந்தது அப்படின்ற மாதிரியான வலைதள பதிவுகள், பொதுமக்களோட குற்றச்சாட்டு.
யாரும் சொல்லலை, அவரை நீங்கள் தான் சொல்கிறீங்க. தெரியும் எனக்கு, நான் இருக்கு தெரியா பார்க்கல.
அதே போல கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு நேரடியாக போகாத சிஎம் கரூர் சம்பவத்துக்கு அதை ஏன் உடனடியாக போனார்? விசாரணை குழு ஏன் உடனடியாக அமைச்சார்? இவர் not reachable CM அப்படின்ட்டு அண்ணாமலை ஒரு காட்டமாக பதிவு பண்ணியிருக்காரு சார்.
சார், ஒன்று வச்சுங்க, இன்னொரு எதிர்கட்சிக்காரர் ஏதாவது ஒரு சொல்லிக்கிட்டே இருக்கும், அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். நம்ம திருப்பி சொல்கிறோம் அவனுக்கு. அதாவது அதெல்லாம் பேசுகிறேன். ரெண்டாவது கேள்வியில் நீங்கள் என்ன பண்ண இந்த கேள்வி அவர் ஏன் போகிறேன் அப்படின்னா, அன்றைக்கு சூழ்நிலை வேறு போயிருக்க மாட்டேன்.
அவங்க வைடா வச்சா திட்ட மாட்டானுங்க வா.
இன்றைக்கி சூழ்நிலை 47 பேர் என்பது மிக சாதாரணமானது அல்ல, மிகப்பெரிய பிரச்சனை.
இதில் கூட போகும்பா.
உலகமே இதை பற்றி இன்றைக்கி வழிஞ்சு பேசுகிறாங்க. எந்த பத்திரிக்கை பார்த்தாலும் அதுதான் இருக்குது, எந்த நியூஸை பார்த்தாலும் அதுதான் இருக்குது.
லோக்கல் நியூஸ் எல்லாம் போனாலும்.
ஆக எவ்வளோ பெரிய பிரளயத்தை ஏற்பட்டது. உடனே நைட்டே போயிட்டு வந்தார், அவ்வளோதான்.
திமுக
என்ன வேணா கைது பண்ணுங்க, ஆனால் எங்கள் கட்சிக்காரங்களை எதுவும் தொடக்கூடாது, எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு விஜய். அது வந்து டைரக்டாக சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கா? அது அது எந்த மாதிரியான உங்களோட பார்வையில்?
அவருடைய ஒரு தலைவர் அவர் சொல்கிறாங்க, அவர் தக்கபடி அந்த கட்சிக்கு என்ன பேசணும் அவர் பேசுகிறார்.
அரெஸ்ட் பண்ணணும்னு நிலை வந்தால் அரெஸ்ட் பண்ணுவாங்க, தேவையில்லைன்னா அனாவசியமாக நாங்கள் யாரையும் அப்படி அரெஸ்ட் பண்ணுறது செய்ய மாட்டோம்.
நன்றிண்ணா.